நித்தியானந்தன், நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த தமிழ் அடையாளங்களை எல்லாம் பாஜக தன் வசப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சியா இது? காவி உடையோ காசியில விழாவோ இதெல்லாம் ஒரு அரசியல் முயற்சியா?
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அடையாளங்களை தன்வசப்படுத்திக் கொள்வது அல்ல. தமிழ் அடையாளங்கள், இந்திய அடையாளங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு திட்டமிட்டு மக்களை அடையாமல் பார்த்து கொண்டிருந்தவர்களை மீறி இப்பொழுது அவர்களுடைய அடையாளத்தை, அவருடைய முகவரியை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
யாருக்கு?
அதுதான் எங்களுடைய வேலை.
என்ன முகவரி?
நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இந்து கலாச்சாரம் என்பது இருந்திருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் கொட்டி கிடக்கின்றன. இண்டஸ் வேலி என்ற ஒரு இந்து சமவெளி நாகரிகத்தில் அங்கே வழிபட்ட கடவுளர்கள் யாரை வேணுமானாலும்
இந்து சமவெளி நாகரிகத்தை இந்து சமவெளி நாகரிகன்றாரு. சரி, பேசுங்க ஐயா.
பேசுங்க, தொடருங்க.
அங்கு வழிபட்ட கடவுளர்களாக இருக்கட்டும், நாம் வேற்று மதத்தை குறை சொல்வதற்காக சொல்லவில்லை. பின்னால் தோன்றிய மதங்கள் ஏராளம் இருக்கிறது. அது ஜெயினிசம், புத்திசம், கிறிஸ்துவம், முஸ்லீம் எல்லாமே வந்து நமக்கு எந்த வருஷம் தோன்றியதுன்னு இருக்கு. ஆனால் இந்துக்களுக்கு இந்து என்ற ஒரு சொல்லை, இந்த தர்மத்தை இன்னார்தான் உண்டாக்கினார்கள், இவர்தான் இந்து மதத்தை உருவாக்கினார் என்று யாரையாவது சொல்ல முடியுமா என்றால் சொல்ல முடியாது. அத்தனை பழமை வாய்ந்தது, தொன்மை வாய்ந்தது.
ம்
அவற்றில் வந்து இப்பொழுது காவிக்கு பிரச்சனை, காவியை உடுத்தி விட்டார்களாம், அதுதானே இங்கே பிரச்சனை.
அது மட்டும் இல்ல, இப்ப நீ அகத்தியர் ஐந்தாம் நூற்றாண்டு வரைக்கும், ஆமா ரெண்டுமே பேசு.
இல்லை, இது முடிச்சுட்டு அகத்தியருக்கு வரேன். நீங்கள் ரெண்டு தலைப்பு கொடுத்துருக்கீங்க. காவி தான் பிரச்சனை என்று சொன்னால் சொன்னாங்க அழகா, நம்மளோட சாரதா தேவி அம்மையார் வெண்மை உடை அணிந்திருந்தார்.
ம்
ஆமாம், ராமகிருஷ்ண பரமஹம்சர் வெள்ளை நிறை அணிந்திருந்தார், உண்டு. நம்முடைய கடவுளர்களுக்கு, சிலைகளுக்கும் மற்றும் நாம் வழிபடக்கூடிய கடவுளர்களுக்கெல்லாம் பல வண்ணங்களிலே நாம் ஆடைகளை உடுக்கிறோம், உடுத்துகிறோம். காவிதான் வேணும் இல்லை. ஆனால் சாரதா தேவியாரும் ராமகிருஷ்ணரும் உருவாக்கிய சீடன் இருக்கிறாரே, அவர் இந்த நாட்டை அடையாளப்படுத்தியது காவியிலே.
இல்ல, அதுல ஒன்று உங்களுக்கு தெரியாது, ஆன்மீகம் சார்ந்தே சொல்றேன். துறவரத்திலேயே கூட காவிக்கு ஒரு அர்த்தம் உண்டு, வெண்மைக்கு ஒரு அர்த்தம் உண்டு. அது இங்க பிரச்சனையே கிடையாது. காவி என்பது இன்றைக்கு இந்துத்துவ அடையாளம். நீங்க வள்ளுவருக்கு இந்துத்துவ அடையாளத்தை கொடுக்குறீங்க, அவரை இந்து கடவுள்னு கொண்டு வரீங்க, அதுதான் அரசியலா எதிர்க்கப்படுது.
நான் விஷயம் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் ஐயா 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 அவர் வந்து ஒரு ஹிந்து மாங்க் அப்படி தான் சொன்னாங்க உலகம் பூரா.
யார் சொன்னா? இது உலகம் பூரா சொன்னாங்கன்னு என்ன திடீர்னு உங்க பாட்டுக்கு தூக்கி போடுறீங்க? அவரை உலகம் பூரா வந்து அவரை ஒரு
இல்லைங்க, அவர் பேரே விவேகானந்தர்.
சரி, அவர் சொல்லட்டும் சொல்லட்டும்,
ஞானின்னு தான் சொன்னது இல்ல.
விவேகானந்தரே ஒரு ஹிந்து மாங்க் அப்படி தான் அழைக்கப்படுவாங்க.
அதுல பிரச்சனை இல்ல,
விவேகானந்தர பிரச்சனை இல்ல.
ஏன்னா he represent only Hindu community.
அவரு பிரச்சனை இல்ல.
யாரு?
வள்ளுவர் விவேகானந்தருக்கு பிரச்சனை இல்ல,
விவேகானந்தரே
விவேகானந்தரை நாங்க ஒத்துக்கிறோம், அவர் துறவி தான்.
யாருமே எதிர்க்கலையே.
அதனாலதான் எங்க வள்ளுவர்கிட்ட இருந்து அங்க போறதுக்கு பாதையை போட்டவன்.
அதாவது பல்வேறு மதங்கள் அங்கே வந்தபோது இந்து மதத்தை சார்ந்த பெரியவர் ஒருவர் வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது விவேகானந்தரை நம்முடைய அனுப்பி வைத்தார்கள்.
இல்ல, அது பிரச்சனையே இல்ல நித்யானந்தன், அது பிரச்சனை இல்ல.
அவர் உடுத்தி இருந்தது காவிதான்.
ம் அதுல யாருமே மறுக்கலையே.
ஆனால் அவர் பேசியது ஃபண்டமெண்டல் ஹிந்து அல்ல, அவர் பொதுவாக மனித குலத்திற்காக பேசினார். அதுதான் தர்மம், சனாதன தர்மம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு காவி ஓட்டிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்னங்க, கருப்பு போத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இளம் பெண்கள் கருப்பு போர்வையை தூக்கி எறியக்கூடிய அளவில் துப்பட்டாவை தூக்கி எறியக்கூடிய கலாச்சாரத்தை நாம் இங்கே வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
சமகால அரசியலுக்கு வந்துட்டீங்க, நான் இந்த அரசியல்ல பேசலாமே.
ஆமாம், ஆனால் காவி உடுத்திருக்கிறாரே அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
அது தூக்கி எறியறதுக்காக நீங்கள் அதை கருப்பு எறிவீங்க, காவி எறிவீங்க, என்ன அது?
இல்ல என்ன சொல்ல வரீங்க இப்ப காவி உடையின் மூலமா என்ன சொல்ல வரீங்க?
யார் எரிஞ்சா
வள்ளு இப்ப சூர்யா வெளிப்படையா சொல்லிட்டாரு அவர் ஒரு இந்து கடவுள்னு, நீங்க என்ன சொல்ல வரீங்க
காவியிடம் காவி காவி என்பது பெரும்பாலானவர்களுடைய நம்பிக்கை. இந்த நாட்டிலே மண்ணிலே உள்ள நம்பிக்கை என்ன இருக்கிறது சொன்னால், காவியை எதை பொருத்தி பார்க்கிறார்கள் என்று சொன்னால் தியாகத்தை, வேள்வியை, அதிலிருந்து வரக்கூடிய ஜுவாலை காவி நிறத்தில் இருக்கிறது.
சொல்லுங்க. வேள்வியை கடுமையா எதிர்த்தவர் வள்ளுவருங்க, யாகத்தை கடுமையா எதிர்த்தவர் வள்ளுவர்.
இல்லைங்க, வேள்வி இது எதிர்க்கு ஏங்க எதிர்க்கலாங்க.
அவருக்கு வேள்வி அடையாளமா?
அது வந்து தியாகத்தின் சின்னமாக தான் எல்லாமே அதில் போட்டு நம்ம தியாகம் பண்ணுறது இல்லையா எல்லாத்தையும்.
வள்ளுவருக்கு தியாக அடையாளம் தரீங்க.
அந்த தியாகத்தின் அடையாளமாகத்தான் காவி இருக்கிறது. திருவள்ளுவர் தனக்கு மட்டும் பெருமை சேர்க்கவில்லை, தமிழ்நாட்டிலே பிறந்து உலகத்திற்கே தமிழ்நாட்டை பெருமை சேர்த்ததுக்கு காரணம் திருக்குறள் என்ற ஒரு பா ஒரு
இப்ப பழைய இப்ப அரசுல அரசாணையிட்டு இதுதான் வள்ளுவர் புகைப்படம்னு போட்டிருக்காங்கல்ல, அதை நீங்க ஏற்றுக்கொள்ளல?
இல்லை, அரசு நிகழ்ச்சிகள் அது இருக்கும், அரசு அதை செய்வாங்க, அதை நாம் ஒன்றும் பண்ணுறது அது அந்த அந்த அடையாளத்தை மாற்றினதே இப்போ வந்து அரசு தானேங்க.
ஏன் ஆளுநர் மாளிகை விழாவும் அரசு விழா இல்லையா?
இதுக்கு முன்னே இந்த வள்ளுவர் எப்படி இருக்காரு, ருத்ராட்ச குட்டையோடு பல பல வண்ணங்களில் ஆடைகளோடு இருந்திருக்கிறாரு.
எப்படி இருக்காரு? எங்க இருந்தாரு?
அப்படி எங்க
எங்கேயும் கிடையாதா?
எல்லா இடங்களும் இருக்கு பல
இல்லை இல்லை
ஏங்க வெள்ளை உடையோட தான் அவர் இருந்தாருங்க.
புத்தகங்கள், எத்தனையோ சான்றுகள். நீங்க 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 இல்லைன்னா கிணத்து தவளையா இல்லைன்னு சொல்வீங்க.
நீங்க உங்க பாட்டுக்கு அடிச்சு விடாதீங்க.
ஆனால் நான் பார்த்திருக்கிறேன் புகைப்படங்கள் எல்லாம் அப்படியே வரைந்த படங்கள்லாம்.
சரி அதுக்கு முன்பு இருந்ததுன்றீங்களா?
இன்றைக்கும் அவர் சொன்னார், இலங்கைக்கு போய் பாருங்க, அவங்களும் தமிழர்கள் தான், நம்மை காட்டிலும் நல்ல தமிழ் பேசுகிறார்கள்.
இல்ல இப்போ நித்யானந்தன், இப்ப இதுல பாயிண்டடா உங்கள்கிட்ட நான் கேட்பது, இப்ப இப்ப நம்ம அகத்தியரும் ரொம்ப விரிவா பேச இடம் இல்லை. இப்ப தொல்காப்பியர் இருக்காருன்னா அகத்தியரை கொண்டு வருவதற்கு பின்னால் ஒரு நோக்கம் இருக்கு.
ம்
அது வந்து நீங்க வந்து ஒரு இந்துத்துவ அடையாளம், ஒரு இந்து நம்பிக்கை இருக்குல்ல, இங்கிருந்து வடதிசையிலிருந்து நீங்க போங்க அகத்தியரை போய் பூமியை சமப்படுத்துங்க அப்படின்னு சொல்வதும், அகத்தியரை வந்து எல்லா சித்தர்கள்லாம் இவரும் ஒரு சித்தர்னு சொல்றதும், இவர்தான் தமிழ் இலக்கியம் தமிழுக்கு மூலவர்னு சொல்றது இருக்குல்ல, இது வரலாற்று திரிபு, அடையாள திரிபுன்னு சொல்றாங்களே.
ம்
அகத்தியரை நீங்க எப்படி கொண்டு வரீங்க, இடைச்சர்களா எப்படி கொண்டு வரீங்கன்னு விமர்சிக்கிறாங்களே.
அது சொல்லக்கூடியவங்க யாருன்னு பார்க்கணும், சொல்லக்கூடிய விஷயங்களை என்னன்னு பார்க்கணும். அவர்களுடைய சுயநலத்திற்காக, அரசியல் காரணங்களுக்காக, தங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக, மக்களிடையே உழவுவதற்காகவும் அதை சொன்னார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல தொல்காப்பியரே அவரோட பாயிரத்துல கூட பேர் இல்லை இல்லைங்க, சங்க நூல்கள்லயும் அகத்தியர் இல்லையேங்க.
ஆமாங்க, தொல்காப்பியம் தொல் தொல்காப்பியம் என்றது இன்ன காலத்திலே தான் தோற்றுவிக்கப்பட்டது என்று இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை, சொல்லப்படவில்லை. நாம் சொல்கிறோம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கும், பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, அதை விட பழமையானது தொல்காப்பியம். அதற்கு முன்பு தமிழ் என்ற ஒரு
இப்ப நீங்க சொல்வது வந்து தமிழ் இலக்கியத்தின் மூலவர்ன்றது அகத்தியர் தான், அதை கொண்டாடுறீங்க,
அகத்தியர் அகத்தியர் தான் தமிழை கொண்டு வந்ததாக இந்த மண்ணிலே இருக்கக்கூடியவரோட நம்பிக்கை பல காலங்களாக இருந்து கொண்டிருக்கிறது.
நம்பி நம்பிக்கையே கொண்டு வர்றோம்.
சார், யார் எதுக்குறா கேக்குறாரு.
அது அது அதை சிதைப்பதிலே அகத்தியர் என்ற பெயரிலே உங்களுக்கு என்ன அலர்ஜி, ஒவ்வாமை? அதை சிதைப்பதிலே உங்களுக்கு என்ன அத்தனை ஆர்வம்? நான் கேட்கிறேன்.
நாங்க
அகத்தியரை
அதனால அகத்தியர் தான் தமிழை உருவாக்கினார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இன்னும் சொல்ல போனீங்க இன்னும் இன்னும் ஒரு படி
வெளிப்படையா சொல்றார், அவருதான்
இல்ல எப்படி
அதிகமாக இன்னும் ஒரு படி
அகத்தியரிடமிருந்து தான் தமிழ் உருவம்.
உருவாக்கினார்? அதுக்கு முன்னாடி அப்ப இங்க இருந்தவங்க என்ன மொழி பேசினாங்க?
ஏங்க
அகத் நான் என்ன கேட்கறேன், ஒரு நிமிஷங்க. அகத்தியர் வடக்க இருந்து வராருங்க. அந்த அம்மா பார்வதி சிவன் கல்யாணத்தோட அதானே அங்க வந்து வடக்கு வந்து கீழே போயிருது, இது தெற்கு மேல வந்துருது.
ஆமா
அதை சமப்படுத்துறதுக்காக அகத்தியரை இங்க அனுப்புறாங்க.
ஆமா.
அகத்தியர் வடக்கே இருக்கிறவரு, அவர் வந்து இங்க தமிழை சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னா விரல் சூப்புற புள்ள நம்புமா?
வடக்கு
அப்ப அதுக்கு முன்னாடி இங்க இருந்தவங்களாம் ஊமையா இருந்தானா?
வடக்கில் இருந்த வடக்கில் இருந்த
இங்க இருந்தவங்களாம் சைகை பாச பேசினானா? நான் கேட்கறது என்னன்னா, ஒருவேளை
இல்ல, அகத்தியர்ன்றது அவர் சொல்ற ஒரு பாயிண்ட், நம்பிக்கை அப்படின்ற இடத்தையும் அவர் கொண்டு வந்து
சார் நான் உங்க நம்பிக்கையை கொண்டு இங்க விதைக்கிறதை விட தொல்காப்பியர்னு இங்க ஒரு நூல் இருக்கு, இலக்கணம் இருக்கு.
வடக்கிலே இருந்த ஒரு தமிழன் வடக்கிலே இருந்த ஒரு தமிழ்
எங்களுக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மொழி எப்படி இருந்தது, இந்த மொழிக்கான இலக்கணம் இருந்ததுங்கிறத நாங்க திராவிட அரசியல் பேசுறவங்க இல்ல, எங்களுக்கு முன்னாடி உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டது.
நான் அதைத்தான் அதைத்தான் நான்
சொல்லுங்க நித்யநாதன்,
அதனால தானே அதை செம்மொழின்னு
முடிக்கிறதுக்கு
சொல்லுங்க.
ஒத்துருக்கான்.
நான் நான் என்ன சொன்னேன்?
சார் ஒன்னே ஒண்ணு அண்ணன் கேட்கறேன், ஒரே ஒரு நிமிஷம், இன்னும் ஒண்ணு மட்டும் நான் என்ன ஒண்ணு மட்டும் கேட்டுறேன், இந்த ஒண்ணை மட்டும் கேட்டுறேன்.
இல்லை நான் நான் கேட்க நான் முடிச்சேன். உங்களுடைய வர சொல்லுங்க. ஆ
ம்.
அகத்தியர் தமிழை கொண்டு வந்ததுனால செம்மொழியா, இல்ல தொல்காப்பியர் இலக்கணம் எழுதுனதுனால தமிழ் செம்மொழியா? கேளுங்க.
தொல்காப்பியர் ஏங்க ஒரு ஆசிரியருக்கு ஒரு மாணவனாக வரக்கூடிய பிற்காலத்தில் வரக்கூடிய சிறந்தவனாக
இது என்னங்க அர்த்தமா இருக்கு?
இல்ல, இப்ப நீங்க தொல்காப்பியரை வந்து அகத்தியரோட மாணவனா சொல்றீங்களா?
இருக்கு இல்லையா? மாணவன் நான் வந்து உங்களுக்கு வழக்கில் இருக்கிற சொல்றேன். ஒரு மாணவன் சிறந்து ஓங்கி சென்றால் ஆசிரியர் காட்டிலும்
இல்ல, இப்போ தொல்காப்பியரையே கொண்டாடலாமேன்ற ஒரு தீமா தொல்காப்பியர்.
தொல்காப்பியம் ஏன் அகத்தியரை கொண்டாடக்கூடாது என்பதற்கான காரணம் என்ன? அதை சொல்லுங்க. அக அந்த நம்பிக்கையை ஏன் சிதைக்கணும்?
ஐயநாதன் ஏன் அகத்தியரை கொண்டாடுறதுல என்ன அவர் சொல்ற அகத்தியர்னா ஏன் அலர்ஜின்னு கேட்கிறார்.
நம்முடைய நம்முடைய மூதாதையர்கள் வைத்திருந்த
கொண்டாடுறீங்கல்ல,
ம்
நம்பிக்கையை, விழுமியங்களை இதையெல்லாம் ஏன் நாம் தொலைக்க வேண்டும்?
கொண்டாடும் போது என்ன சொல்றீங்க? அவருக்கு அவருக்கு ஐயா இருங்க,
அடையாளங்களை ஏன் தொலைக்க வேண்டும்?
சரி, அடையாளங்கள் முன்பு இருந்த அடை அதுதான் திரும்பவும் பேசப்படுறது ஐயநாதன்.
அதே மாதிரி தான் அறநிலையத்துறை பற்றி அவர் சொன்னார்.
அதாவதுட்டு
ரொம்ப எளிமையாக
சரி, அந்த இதுக்கு மட்டும் பதில் கேட்டுக்க
இந்த பாருங்க,
மனிதர்களுக்கு புரியக்கூடியது.
ஐயநாதன்.
அதாவது அவரை வந்துட்டு முனி அப்படின்னு சொல்லி ரிஷின்னு சொல்லி சித்த வைத்தியத்தினுடைய தந்தை அப்படின்ற மாதிரி சித்தரிச்சு ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதினஞ்சு சித்தர்கள்ல ஒரு ஒருத்தர் அப்படின்றது தெரியும் நமக்கு.
ஏழு சப்த ரிஷிகள்ல அவர் ஒருத்தர், பதினெண் சித்தர்கள்ல அவரும் ஒருத்தர்.
தெரிஞ்ச விட என்ன அப்படின்னம்னா சித்த வைத்தியம்
அந்த பதினெட்டு சித்தர்களும் தமிழர்கள் தான்.
எல்லாரும் தமிழர்கள் தான். என்ன அப்படின்னம்னா தமிழை வந்துட்டு தூக்கி கருவறையிலேருந்து வெளில போட்டவன் தமிழனா அப்படின்ற கேள்வி தான் நாங்கள் வைக்கிறது. கருவறைக்குள் பேசப்பட்ட கருவறைக்குள் பாடப்பட்ட பாடல்களை அதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சான் பார்த்தீங்களா? அப்படி செய்கிறவனுங்களெல்லாம் தூக்கி நீங்கள் கொண்டாடுறீங்க பார்த்தீங்களா? இதுதான் தமிழினத்துக்கு எதிரானது. எம்முடைய எல்லா இடமுமே வந்துட்டு தமிழர் அடையாளங்களால் தான் நிரப்பப்பட்டது. புரியுதுங்களா? எப்படி சொல்றீங்கல்ல, ஒரு சித்த வைத்தியத்துக்காக பண்ணார் அப்படின்னு. இவ்வளவு பெரிய கொரோனா தாக்குதல் நடந்த போது பலருக்கும் இங்கே வந்துட்டு இருக்க சித்த வைத்தியர்கள் கொடுத்தது வந்துட்டு ஆடாதொடை மணப்பாகு. எல்லாருக்கும் இது தெரியும். இந்த ஆடாதொடை மணப்பாகு ஒரு ஸ்பூனை குடிச்சிட்டு போனோம் அப்படின்னோம்னா இருக்கக்கூடிய இந்த மாதிரி வெளியில இருந்துட்டு வரக்கூடிய இந்த மாதிரி கிருமிகள் எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது.
ஓகே
அதுக்கு அப்ரூவல் கேட்டு இந்த ஆயுஷ் மினிஸ்ட்ரிக்கு கொடுத்து இன்ன வரைக்கும் வரல.
சரி. இல்ல இந்திய
இதை செய்ய மாட்டாங்க, இதை செய்ய மாட்டாங்க. ஆனா அவர் தூக்கி அங்க வைப்பாங்க.
இல்ல இந்திய சித்த மருத்துவத்தின் மூலவர்னா அகத்தியரை தானே சொல்றாங்க, இல்லன்றீங்களா, மறுக்கிறீங்களா?
இந்திய சித்த வைத்தியம் சித்த அவங்க ஆரிய வைத்தியம்னு சொல்றாங்கல்ல, அதுவே என்னன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் நாங்க.